1967ஆம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் பலம் வாய்ந்த காங்கிரஸ் கட்சியை அறிஞர் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி 179 இடங்களை கைப்பற்றி மகத்தான வெற்றியை பதித்தது. இந்த வெற்றியின் மூலம் கம்யூனிஸ்ட் அடுத்தபடியாக காங்கிரஸ் அல்லாத ஒரு மாநிலத்தை ஆட்சி அமைத்த பெருமை திமுகவிற்கே சேரும். இந்த அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்களின் விவரம்: முதலமைச்சர் திரு CN Annadurai, கல்வி மற்றும் தொழில்துறை அமைச்சர் நாவலர் நெடுஞ்செழியன் எனும் VR Nedunchezhiyan, பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு மு. கருணாநிதி, உணவு மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் திரு KA Mathiyazhagan, விவசாயத்துறை அமைச்சர் ஆ. கோவிந்தசாமி, ஹரிஜன நலன் மற்றும் தகவல் துறை அமைச்சர் சத்தியவாணி முத்து, சட்டம் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் எஸ். மாதவன், பொது சுகாதாரத்துறை அமைச்சர் சாதிக் பாஷா, உள்ளாட்சித்துறை அமைச்சர் மு. முத்துசாமி.